Ranipet மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கண் அறுவை சிகிச்சை அரங்கம் புதிய கட்டிட திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் நிவேதிதா சங்கர் தலைமை வகித்தார். திமுக நகர செயலாளர் ஜோதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், நகர அவைத் தலைவர் துரை சீனிவாசன் முன்னிலை வகித்தனர். நகராட்சி தலைவர் லட்சுமி பாரி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், கைத்தறித்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் பங்கேற்று கண் அறுவை சிகிச்சை அரங்க புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினர். பின்னர் அறுவை சிகிச்சை அரங்க கட்டிடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் நிருபர்களிடம் கூறியது: அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடத்திற்காக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டுகின்றார். அரக்கோணம் நகர மக்களின் வளர்ச்சிக்காக அரசு மருத்துவமனையில் C T scan, M R I scan, digital X-ray உள்ளிட்ட கருவிகள் தேவை என்று தெரிவித்துள்ளனர். அடுத்த நிதியாண்டில் செயல்படுத்த முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் என்றார். அரக்கோணம் நகர துணை செயலாளர்கள் நந்தாதேவி, தமிழ்வாணன், அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தரராஜன், ஒன்றிய செயலாளர் பசுபதி, நகராட்சி துணைத் தலைவர் கலாவதி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணன், மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா, வட்டாட்சியர் செல்வி, மண்டல துணை வட்டாட்சியர் யுவராஜ், வருவாய் ஆய்வாளர் கமலக்கண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து விண்டர்பேட்டையில் எம் ஏ ஜெயின் பள்ளியில் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கு அமைச்சர் காந்தி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த வருஷம் பட்ஜெட் அது எப்போ வேலை? அது இருபத்தி வசதிக்கான ஒரு கட்டிடம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐம்பது படுக்கைகள் கூடிய ஒரு அவசர தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணிக்கு மாண்புமிகு ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மருத்துவமனைக்கு தேவையான சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், அதேபோல் டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற பல்வேறு கருவிகள் தேவைப்படும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த நகரத்தின் வளர்ச்சி குறித்தும் இந்த நகரத்தின் மக்களுடைய மருத்துவ சேவை குறித்தும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று அடுத்த நிதிநிலை நிதியாண்டில் இந்த திட்டங்கள் செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.